முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று நாம் கேட்டு ரசிக்க இருக்கும் பாடல் மோது மறலி என துவங்குகிறது. நமது பாரத தேசத்தின் இரு பெரும் மகா காவியங்களில் ஒன்றான ஸ்ரீ மகாபாரதத்தில் தர்மராஜா சூதாட்டத்தில் தோற்று நாடு மனைவி முதலான அனைத்தையும் இழந்து பன்னிரண்டு ஆண்டுகள் வனவாசம் செய்யும் பொழுது விராட நாட்டிலே ஒரு ஆண்டு அஞ்ஞானவாசம் செய்யும் காலத்திலே துரியோதனனின் படைகள் பசுக்களை கொள்ளையடித்து செல்கிறார்கள். அந்த பசுக்கூட்டங்களை மீட்டு வந்து தமக்கு உரிமையான அரசாட்சி தர வேண்டும் என்று துரியோதனிடம் கிருஷ்ண பரமாத்மாவை தூது அனுப்புகிறார்கள் பாண்டவர்கள். துரியோதனன் அரசுரிமை தரமாட்டேன் என்கிறான். போருக்கு உரிய ஆண்மையோடு பாண்டவர்களை தாக்குவேன் என்கிறான். கண்ணனும் திரும்பி வந்து போர் துவங்கி வலிய வாது பேசி போருக்கு வந்த திருதராஷ்டிரராஜனுடைய குமாரர்களும் துரியோதனன் காரணமாக போரிட்ட மற்றவர்களும் இறக்க பிற அரசர்களோடும் சேனைகள் எல்லாம் தூள்பட்டு அழிய காண்டீபம் என்ற வில்லினால் வெற்றியை கொண்ட அர்ஜுனனுடைய வலிய குதிரைகள் பூட்டிய ரதத்தை வேகமாக செலுத்திய திருமால் வலிமை பொருந்திய மாயோன் என்று கிருஷ்ண பரமாத்மாவை இந்த திருப்புகழிலே ஒரு வைணவ அடியாராக எப்படி போற்றுகிறார் பாருங்கள் அருணகிரிநாதர். அதன் பிறகு நாட்டை குந்திதேவியின் மைந்தர்களான பாண்டவர்களை அழிந்து போகாமல் நீதிமுறையை நிலைப்படுத்தி ஏழு உலகங்களை ஆளும்படி வைத்த கண்ணன் என்று விராலிமலை பாடலிலே போற்றுகிறார். அதுபோல இந்த கலியுகத்தில் முகலாய மன்னர்கள் படையெடுத்து அழித்த ஸ்ரீராமரின் ஜென்ம பூமியில் மிக அழகான முறையிலே ஸ்ரீராமருக்கு ஆலயம் நிர்மாணம் செய்யப்பட்டு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் பிரத்யட்ச தரிசனம் பெறுகிறோம். உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் என்று பேசுவார்கள் யோகியர். அடியை போன்றவர்கள் அந்த நிலைக்கு வருவதற்கு முதல் படிதான் கோவிலுக்கு செல்வது. அப்படி ஸ்ரீராமர் சன்னதி நிறுவப்பட்ட பிறகு நமது பாரத நாடு ராமராஜ்யமாக திகழ நாம் அனைவரும் ஒன்றுபட்டு ஒற்றுமையோடு தர்மராஜ்யம் நடத்த ஒத்துழைப்போம் என உறுதி பூண்போமாக. திருப்புகழ் பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
மோது மறலி ஒரு கோடி வேற்படை கூடி முடுகி எமதாவி பாழ்த்திட மோகமுடைய வெகு மாதர் கூட்டமும் அயலாரும். மோது மறலி ஒரு கோடி வேற்படை கூடி முடுகி எமதாவி பாழ்த்திட மோகமுடைய வெகு மாதர் கூட்டமும் அயலாரும். மூழும் அளவில் திசை மேல் விழா பரிதாபமுடனும் விழி நீர் கொளா கொடுமோக வினையில் நெடுநாளின் மூத்தவர் இளையோர்கள் மூழும் அளவில் விசை மேல் விழா பரிதாபமுடனும் விழி நீர் கொளா கொடுமோக வினையில் நெடுநாளின் மூத்தவர் இளையோர்கள். ஏது கருமம் இவர் சாவெனா சிலர் கூடி நடவும் இடுகாடனா கடிதேழு நரகினிடை வீழ்மெனா பொறியரு பாவி. ஏது கருமம் இவர் சாவெனா சிலர் கூடி நடவும் இடுகாடனா கடிதேழு நரகினிடை வீழ்மெனா பொறியரு பாவி. ஏழு புவன மிகுவான நாட்டவர் சூழும் முனிவர் கிளை தாமும் ஏத்திட ஈசனருள் குமர வேதமார்த்தெழ வருவாயே. ஏழு புவன மிகுவான நாட்டவர் சூழும் முனிவர் கிளை தாமும் ஏத்திட ஈசனருள் குமர வேதமார்த்தெழ வருவாயே. ஈசனருள் குமர வேதமார்த்தெழ வருவாயே. ஈசனருள் குமர வேதமார்த்தெழ வருவாயே.
சூது பொரு தரும நாடு தோற்று
இரு ஆறு வருஷம் வனவாசம்
ஏற்று இயல் தோகையுடனுமே விராட
ராஜ்யம்
உரை நாளில். சூது பொரு தரும நாடு தோற்று
இரு ஆறு வருஷம் வனவாசம்
ஏற்று இயல் தோகையுடனுமே விராட
ராஜ்யம்
உரை நாளில்.
சூறை நிறை கொடவர் ஏகமீட்டு எதிராளும் உரிமை தருமாறு கேட்டு ஒரு தூது செல அடுவலாண்மை தாக்குவன் என மீள. சூறை நிறை கொடவர் ஏகமீட்டு எதிராளும் உரிமை தருமாறு கேட்டு ஒரு தூது செல அடுவலாண்மை தாக்குவன் என மீள. வாது சமதிருதரான ராட்டிர ராஜகுமர துரியோதனா பிறர் மாள நிருபரொடு சேனை தோள்பட பரிசாப
வாது சமதிருதரான
ராஜகுமர துரியோதனார் பிறர் மாள நிருபரொடு சேனை தூள்பட வரிசாப வாகை விஜய நடல் வாசி பூட்டிய தேரை முடுகு நெடுமால் பராக்கிரம மாயன் மருக அமர் நாடர் பார்த்திப பெருமாளே. வாகை விஜய நடல் வாசி பூட்டிய தேரை முடுகு நெடுமால் பராக்கிரம மாயன் மருக அமர் நாடர் பார்த்திப பெருமாளே. ஏழு புவன மிகுவான நாட்டவர் சூழும் முனிவர் கிளை தாமும் ஏத்திட ஈசனருள் குமர வேதமார்த்தழ வருவாயே. ஏழு புவன மிகுவான நாட்டவர் சூழும் முனிவர் கிளை தாமும் ஏத்திட ஈசனருள் குமர வேதமார்த்தழ வருவாயே. ஈசனருள் குமர வேதமார்த்தழ வருவாயே. ஈசனருள் குமர வேதமார்த்தழ வருவாயே. வாகை விஜய நடல் வாசி பூட்டிய தேரை முடுகு நெடுமால் பராக்கிரம மாயன் மருக அமர் நாடர் பார்த்திப பெருமாளே. வாகை விஜய நடல் வாசி பூட்டிய தேரை முடுகு நெடுமால் பராக்கிரம மாயன் மருக அமர் நாடர் பார்த்திப பெருமாளே. மாயன் மருக அமர் நாடர் பார்த்திப பெருமாளே. மாயன் மருக அமர் நாடர் பார்த்திப பெருமாளே. ஏ.
மோது மறலி பாவிகளை தண்டிக்கின்ற யமன் ஒரு கோடி வேற்படை கூடி தனது ஒப்பற்ற கூரிய வேலாயுதத்துடன் முடுகி வேகத்தோடு வந்து எமது ஆவி பாழ்த்திட மோகமுடைய வெகு மாதர் கூட்டமும் அயலாரும். எமது ஆவி பாழ்த்திட எனது உயிரை உடலினின்றும் பிரிக்க அந்த சமயத்தில் என் வீட்டில் மோகமுடைய வெகு மாதர் கூட்டமும் என்மேல் ஆசை வைத்திருக்கும் பலர் பெண்டிர்களும் அயலாரும் மற்றும் பிறரும் மூளும் அளவில் விசைமேல் விழா பரிதாபமுடனும் விழி நீர்கொழாக்கொடு மோகவினையில் நெடுநாளின் மூத்தவர் இளையோர்கள். மூளும் அளவில் விசைமேல் விழா துக்கம் மூண்டு வேகமாக என் உடலின் மேல் விழுந்து பரிதாபமுடனும் விழி நீர் கொளா இரக்கத்தோடு கண்ணீர் விட்டு அழ கொடு மோக வினையில் கொடிய ஜெக மாயையினால் நெடுநாளின் மூத்தவர் இளையோர்கள், என்னை விட வயதில் மூத்தவர்களும் மற்றும் இளையவர்களும் ஏது கருவும் இவர் சாவு என சிலர் கூடி நடவும் இடு காடு எனா கடிது. இவருக்கு என்ன வியாதி இருந்தது, ஏன் திடீரென்று போய்விட்டார் என்று பலவிதமாக பேச, சிலர் கூடி நடவும் இடுகாடு எனா கடிது, மற்றும் சிலர் பிணத்தை எடுத்து போகலாம், சேர்ந்து மயானத்திற்கு வாருங்கள் என்று பேச, இந்த நிலை எனக்கு வராமல் இருக்கவும் ஏழு நரகின் இடை வீழ்மேனா பொறி அரு பாவி பொறி அரு பாவி கடிது ஏழு நரகின் இடை வீழ்மெனா. புலன்களை நல்ல வழியிலே செலுத்தாத இந்த பாவியை சீக்கிரமாக தள்ளுங்கள் என்று யமன் தன் தூதுவர்களிடம் கட்டளையிடாமல் இருக்க, ஏழு நரகங்கள் கூடசாலம், கும்பிபாகம், அள்ளல், அதோகதி, ஆர்வம், ஊதி, செந்து, பாவிகளை சூளையிலே சுடுவது போல வாட்டும் நரகம் கும்பிபாகம். இவற்றின் உட்பிரிவுகள் நூற்றுக்கணக்கானவை. உதாரணமாக ரௌரவம், பிறன் பொருட்களை கவர்ந்தோர் ருரு என்னும் மிருகங்களால் தண்டிக்கப்படுவார். வைதரணி, சீழ் ரத்தம் ஓடும் நதி. உலகில் கோதானம் செய்பவர்களை ஒரு பசு வந்து அக்கறைக்கு கொண்டு செல்லும். இது எல்லாம் புராண கற்பனை என்று எண்ண வேண்டாம், அவை உண்மையே என்று ஆன்றோர் பலர் எச்சரித்திருக்கிறார்கள். எரிவாய் நரக குழியும் துயரும் விடாய்ப்பட கூற்றுவன் ஊருக்குச் செல்ல வழியும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே கந்தர் அலங்காரத்திலே அருணகிரியார் அறிவுறுத்துகிறார். கொல்லிடு கொல்லிடு குத்தென்று என கூறிய மாக்களை வல்லிடு காலர் வலி கயிற்றால் கட்டி செல்லிடு நில் என்று தீ வாய் நரகிடை நில் அடும் என்று நிறுத்தவர் தாமே என்று திருமந்திரத்திலே திருமூலர் சொல்லுகிறார். ஏழு புவனமிகு வான நாட்டவர் சூழ முனிவர்களை தாமும் ஏத்திட ஈசனருள் குமரா வேதம் ஆர்த்து எழ வருவாயே. ஏழு உலக மக்களும் சிறந்த தேவர்களும் சூழ்ந்துள்ள முனிவர் கூட்டங்களும் போற்றி நிற்க ஈசனருள் குமரா சிவனார் பெற்று குமார சிவமே வேதம் ஆர்த்து எழ வருவாயே, அடியேன் முன் வேத ஒலி விரைந்து எழ தரிசனம் தந்துருள வேண்டும். சூது பொரு தருமன் நாடு தோற்று சூதாட்டம் ஆடின தருமபுத்திரர் அந்த ஆட்டத்திலே நாட்டை இழந்து இரு ஆறு வருஷம் வனவாசம் ஏற்று பனிரெண்டு வருடங்கள் கானகவாசத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கு பிறகு இயல் தோகையுடனுமே விராட ராஜ்யம் ஒரே நாளில் கற்புகுணம் நிறைந்த திரௌபதியுடன் மாறுவேடம் பூண்டு விராட ராஜ்யத்தில் காலம் கழித்து வருகின்ற சமயத்தில் சூரை நிறைகொடு அவர் ஏக அந்த விராட நாட்டு பசுக்கூட்டங்களை கொள்ளையடித்துக் கொண்டு துரியோதனாதியர் செல்ல எதிர் மீட்டு அவர்களை எதிரிலே சென்று போரிட்டு அந்த பசுக்களை மீட்டு ஆளும் உரிமை தருமாறு கேட்டு தம்முடைய பங்காகிய அரசாட்சியை செய்யும் உரிமையை தருமாறு கேட்டு ஒரு தூது செல ஒப்பற்ற தூதராகிய கண்ணனை அனுப்ப அடு வல் ஆண்மை தாக்குவன் என போர்முனையில் வலிய ஆண்மையுடன் தாக்குதலை தவிர வேறு அரசுரிமை தரமாட்டேன் என்று துரியோதனன் கூற மீள தூதுவன் இந்த பதிலுடன் திரும்பி வர வாது சமர் தர்க்கித்து போருக்கு வந்த திருதரான ராட்டிர ராஜகுமாரர் துரியோதனரார் பிறர் மாள திருதராஷ்டிர அரசரின் புத்திரர்களான துரியோதனனும் மற்றும் அவனது தம்பிகளும் இறக்கவும் நிருபருடு சேனை தூள்பட பல தேசத்து அரசர்களும் அவர்களுடைய சேனைகளும் தூளாக வரி சாப கட்டப்பட்ட காண்டீபம் என்னும் வில்லை கொண்டு வாகை விஜயன் அடல் வாசி பூட்டிய தேரை முடுகு நெடு மால் பராக்கிரம மாயன் மருக வெற்றி கொண்ட அர்ஜுனனின் வலிய குதிரைகள் பூட்டிய தேரை செலுத்தின பெரிய திருமால் பராக்கிரமசாலியாகிய மாயோனின் மருகனே அமர் நாடர் பார்த்திப பெருமாளே, வானாடாருக்கு அரசான பெருமாளே, புலன்களை நல்ல வழியிலே செலுத்தாத இந்த பாவியை சீக்கிரமாக தள்ளுங்கள் என்று யமன் தன் தூதர்களிடம் கட்டளையிடாமல் இருக்க சிவனார் பெற்ற குமார சிவமே அடியேன் முன் வேத ஒலி விரைந்து எழ தரிசனம் தந்துரல் வேண்டும். இந்த பாடலில் ஐந்து முதல் எட்டு அடிகள் பாரத சுருக்க வரலாறாக அமைந்திருக்கிறது. தருமன் சூதாடி நாட்டை இழந்ததும் பனிரெண்டு வருஷம் வனவாசம் இருந்ததும் அஞ்ஞாத வாசமாக விராட ராஜ்யத்தில் இருந்த பொழுது தர்மன் கங்கா பட்டர் என்ற பெயரோடு சன்னியாசி கோலத்துடனும் பீமன் வல்லன் என்ற பெயரோடு சுயம்பாகி சமையல்காரனாகவும் அர்ஜுனன் நப்புஞ்சனாகி ஸ்திரீ வேஷத்துடன் மிருகநலை என்னும் பெயரோடும் நகுலன் தந்திரிபாலன் என்று குதிரை வைத்தியனாகவும் சாரதியாகவும் சகாதேவன் தாமகிருந்தன் என்னும் பெயருடன் மாடு மேய்ப்பவனாகவும் திரௌபதி மாலினி என்ற பெயருடன் விராடராஜனின் மனைவியிடத்திலும் அமர்ந்து காலம் கழித்தார்கள். அப்பொழுது பகைவர்களும் பசுக்கூட்டங்களை கவர்ந்ததும் அவைகளை மீட்டதும் பின்பு அரசுரிமை கேட்க தூதுவிட்டதும் போரே முடிவு என்று ஏற்பட்டு போரிலே துரியோதனாதியர் யாவரும் இறக்கும்படி அர்ஜுனனுடைய தேரை கண்ணபிரான் சாரதியாக இருந்து ஓட்டியதும் கூறப்பட்டிருக்கிறது.